அருட்பெரும் ஜோதி. ஒவ்வொரு வாரமும் ஒரு ஆன்மீக பொருட்களை பற்றி சொல்லுவோம். இன்று நான் சொல்லக்கூடியது ஒரு ஆரோக்கிய ஆன்மீக பொருள் தான். செல்வத்திலேயே மிகப்பெரிய செல்வம் ஆரோக்கிய செல்வம் தான். நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு அதிகமான ஒரு பிரச்சனையால் பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனை எது அப்படின்னா அது சர்க்கரை தான், சர்க்கரை நோய் தான். அதற்கு பல காரணங்கள் இருக்கு. உணவு சரியாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது, உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, ஓவர் டென்ஷனாக இருக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கும். அதனால உங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்திருக்கும். அதற்கு பல ஆண்டுகளாக நீங்கள் வந்து மருந்து எடுத்துட்டு இருப்பீங்க. ஆங்கில மருந்தோ வேற ஏதோ மருந்து எடுத்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் எடுங்க. ஆனால் நான் வந்து ஒரு உணவு சப்ளிமெண்ட்ரி அப்படிங்கிற ஒரு பொருளை சித்தர்களோட ஆசீர்வாதத்தில் ஒரு சித்தர் சொன்ன வழிமுறையில் ஒரு மூலிகை உணவு மருந்தை ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இது மருந்து இல்லை, உணவுன்னே சொல்லலாம். நீங்கள் தினமும் காலையும் மாலையும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை சர்க்கரை மூலிகை மருந்தை மிக்ஸ் பண்ணி வார்ம் வாட்டரில் சுடுதண்ணியில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே சுகர் சார்ந்து இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சரியாகும். என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, பாத எரிச்சல் ஆகிறது, கால் வலி வந்துட்டு இருக்கிறது, தூக்கமின்மை இருக்கிறது, உடம்பு டோட்டலாகவே டயர்டாக இருக்கிறது, உடல் சோர்வு, மனசோர்வு, கோபம் அதிகமாக இருக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து உடல் எடை சுருங்கி போகிறது அப்படின்னு பல பிரச்சனைகள் இருக்கும்ல. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனடி தீர்வுகளை இது தரும். எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லை. இது ஒரு உணவுப் பொருள்கள் தான், மூலிகைகளால் உருவாக்கப்பட்டது தான். நீங்கள் வேற ஏதாவது மருத்துவம் பண்ணிட்டு இருந்தாலும் இதை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி பவுச்சில் தரமாக அதை உருவாக்கி பர்சனலாக சொன்னோம்னா ஒரு பிரார்த்தனை பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சுகர் சார்ந்த பிரச்சனை இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு வருஷம் நீங்கள் சுகருக்கு Insulin ஏ போட்டுட்டு இருந்தாலும் சரி, இதை நீங்கள் மூன்றிலிருந்து ஆறு மாதங்கள் எடுப்பதின் மூலமாக பல அற்புதமான ஆரோக்கிய மாற்றத்தை உங்கள் உடம்புல நீங்கள் பார்க்க முடியும். இந்த சுகர் கியூர் அப்படிங்கிறது தான் இந்த மருந்தோட பேர். இது ஆக்சுவலாக வந்து நான் எப்போ கொடுத்துட்டு இருந்தேன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இடையில வந்து நான் சரியாக இந்த ப்ராடக்டை நிறைய பேருக்கு கேட்டு எங்களால் கொடுக்க முடியாமல் இருந்துச்சு. இப்போ தான் அதற்குரிய மூலிகைகளுக்கான மூலக்கூறுகள் கிடைச்சிருக்கு. இப்போ சரியாக தொடர்ந்து கொடுக்க முடியும்னு உறுதியானதுக்கு அப்புறம் தான் இதை மக்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து Natural Sugar Cure certificate பார்க்கப்பட்டது, அதாவது தரம் உயர்த்தப்பட்டது, எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாதது, எல்லாருமே பயன்படுத்த முடியும். ஸோ நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மருந்துகளோட சேர்ந்து இதை எடுத்துக்கலாம். இது உணவு தான். ஸோ உங்களுக்கு இந்த பொருள் தேவைன்னா, இந்த மருந்து தேவைன்னா கேட்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பி விடுறோம். பயன்படுத்தி பாருங்க. ஒரு ஒரே ஒரு பேக்கெட்டை வாங்கி பயன்படுத்தி பாருங்களேன், ஒரு பெரிய ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா சுகர் இருக்கங்காட்டிக்கு ஆட்டோமேட்டிக்காக பல பிரச்சனைகள் வரும். ஸோ மொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு எளிய தீர்வாக இந்த மருந்து இருக்குது. தேவைப்படுறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்துங்க. நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். தெய்வீகமான சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள் செய்து மூலிகையால் தருகிறோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.